Hi, hello, வணக்கம். இது உங்கள் தேவ் Properties. இப்போ தான் எங்கள் சேனலை நீங்கள் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் இணைய விரும்புகிறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இடம் விற்பனைக்காக வந்திருக்குங்க, அதை பற்றி பார்க்கலாம். நிலங்கள் நமது சேனல் மூலம் ப்ரமோட் செய்து தரப்படுங்க. WhatsApp only. தூத்துக்குடி மாவட்டம் கயத்தார் தாலுகாங்க. காமநாயக்கன்பட்டி அருகில் எட்டு ஏக்கர் தொண்ணூறு சென்ட்டுங்க. சுத்தமான கரிசல் மண்ணுங்க. ஒரே கையெழுத்து தாங்க. உயர் மின்னழுத்த மின்சார வயர்கள் எதுவும் செல்லவில்லைங்க. ஒரு ஏக்கரின் விலை மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் தாங்க. சாலை முகப்பு முப்பது அடி உள்ளதுங்க. ரெட்டியார் சமூகத்திற்கு பாத்தியப்பட்ட சொத்துங்க. நோ போர்வெல், நோ ஃபென்சிங், கிணறு எதுவும் இல்லைங்க. விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. கண்டிப்பாக வாங்குங்க, பயன்பெறுவீங்க. இந்த இடம் உங்களுக்கு பிடித்ததுன்னா மேலே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.